அனாமிகாவுக்கு இந்த வீட்டில் இருக்க மகாவை எப்படியாவது பழி வாங்கணும். அதே நேரம் மகா வந்துட்டு இப்போ ஆஃபீஸ்க்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணலான்ற யோசனையில் இங்கே வந்துட்டு வீட்டில் அனாமிகாவும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் போயிட்டு இங்கே வந்துட்டு வீட்டுக்கு வர மகா கிட்ட ராஜலக்ஷ்மி எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் காலையிலே சொல்லிட்டு போனேன் நேற்று அப்படின்னு சொல்லிட்டு போனதா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அத்தை ஆஃபீஸில் வேலை கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலை போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தை டிசைனிங் தான் ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவர் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கு பிறகு சூர்யாவும் வராங்க. எங்கள் கார் பார்க் பண்ணிவிட்டு, என்ன சூர்யா எதுவும் ப்ராஜெக்ட் ஒர்க்கில் வந்திருக்கான், அதுக்காக தான் மகாவை கூப்பிட்ருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான், ஆனால் அதுக்காக தான் மகாவை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே சமாளிக்கிறாங்க. சரி எப்பப்பா முடியும் அதெல்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா ஒரு 2-3 நாள் இல்லைன்னா ஒரு 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மாட்ட. எது ஏம்மா ஏதோ முக்கியமான விஷயமான்னு சொல்ல, இல்லை வீட்டில் ஐஸ்வர்யா வேற இருக்கா, அவளை வேற கவனிச்சுக்கணும்ல, ஒரு வாரன்றப்போ வேலைக்கு ஆள் ஏதாவது போட்டுக்கலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, இங்கே மகா வந்துட்டு அங்கே வந்தால் தான் வேலை நடக்கும், அதனால் மகா வந்துட்டு ஒரு வாரம் ஆஃபீஸ் வந்து தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் அனாமிகா கேட்டுகிட்டே இருக்காங்க. அவளுக்கு நான் முக்கியமான வேலை வேற கொடுத்துருக்கேன், அந்த ப்ராசஸ் எல்லாம் அவள் முடிச்சு தான் ஆகணும், இப்போ கூட டிசைனிங் ஒர்க் தான் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நிறையா ஒர்க் இருக்கா சூர்யா, அப்படின்னா சரி ஒரு வாரத்துக்குன்னு இன்னும் எத்தனை நாளைக்கு வேணாலும் வேலை பார்க்கட்டும், நான் அதை பற்றி கண்டுக்க போகிறதில்ல, ஆனால் வீட்டு வேலையை கவனிக்கணும்ல, எங்கள் ஐஸ்வர்யாவையும் பார்த்துக்கணும், எங்கள் சித்ராதேவி அதை கூட சரி வர பார்த்துக்க மாட்டான், அதனால நான் எங்கள் வீட்டுக்கு ஆள் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் வேணா யாராவது பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைப்பா ஏற்கனவே வந்த ஆளையே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மான்ற மாதிரி எங்கள் சூர்யாவும் சொல்லிட்டு போக, எங்கள் மகா வீட்டில் இல்லாமல் தினமும் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டான், நம்ம எப்படி நம்மளுடைய காரியத்தை சாதிக்கிறது அப்படின்ற மாதிரியான யோசனையில் இருந்துட்டு இருக்காங்க. என்ன அனாமிகா என்ன யோசிக்கிறேன், உனக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பெரியத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ராஜலக்ஷ்மியும் அனாமிகாவும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அனாமிகாவுக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கு. என்ன அனாமிகா உன் ஃபோன் வந்துட்டே இருக்கு, எடுத்து பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்லேருந்து அம்மா தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, அம்மா பண்ணுறாங்களா, அம்மா தானே பண்ணுறாங்க, எடுத்து பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லை பெரியத்தை அப்படின்னு சொல்லும்போது, அட பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயா வந்து ராஜலக்ஷ்மி ஹாலே உட்காந்துருக்காங்க. அப்போ அதுக்கு பிறகு அனாமிகா கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சரியாக டவர் கிடைக்கல பெரியத்தை, நான் வெளியில் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. இங்கே டவர் கிடைக்கலையா, இங்கேருந்து தான் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே தான் சூர்யாவும் வந்து ஒர்க் பண்ணுவான், அப்படி இருக்கப்போ இங்கே டவர் இல்லைன்னு போய் சொல்கிறான், வேணும்னே நம்மள்கிட்ட போய் சொல்லிட்டு போகிறாளா, வேறு எதுவும் பேசுகிறதுக்காக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. சேச்சா அவங்க அம்மா கிட்ட பொண்ணுக்கும் இடையில நிறைய இருக்கும், அதை போய் நம்ம ஏன் கேட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் இங்கே வந்து ராஜலக்ஷ்மியுடைய மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. அதுக்கு பிறகு வெளியில போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது இந்த இடத்துக்கு கால் பண்ணிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்னம்மா அனாமிகா, ஒரு அம்மா அப்பாவை நான் உங்களுக்கு ஃபோன் கூட பண்ணக்கூடாதான்னு சொல்ல, அம்மா அப்பாவா, இதெல்லாம் எப்போதுலேருந்து அப்படின்னு கேட்குறாங்க அனாமிகா. என்ன அனாமிகா இப்படியெல்லாம் பேசுகிறேன், நீ தானே எங்களை கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கிறாங்க. நான் கூட்டிகிட்டு வந்தேன், இப்போ என்னோட வேலையை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, இன்னும் வேலையே முடியலையே, அடுத்தடுத்து நிறைய ஃபங்க்ஷன் இருக்கே, அதுக்கெல்லாம் எங்களையெல்லாம் கூப்பிடுவாங்களேன்னு சொல்ல, என்ன ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு அனாமிகா கேட்குறாங்க. அதாம்மா உன்னோட தாலி பெருக்கி கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் வந்து அதை பற்றி பேசி தானே ஆகணும்னு சொல்ல, ஆமாம் இதில் இது வேற ஒன்று குறைச்ச, நானே சேர்ந்து வாழறதுக்கு வந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்க, பேசாமல் இங்கேருந்து கிளம்புறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு அனாமிகா பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கே போகிறது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு, அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம்னு அவங்களும் சொல்ல, நான் எதுக்கு பணம் கொடுக்கணும், ஏற்கனவே சூர்யா கிட்டேருந்து 2 கோடி ரூபாய் வாங்குனீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் நீங்கள் என்ன எனக்கு இன்னும் 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும், உங்களுக்கு என்ன ஆளுக்கு ஒரு ஒரு கோடியா, அதில் வேணால் ஆளுக்கு 50 50 லட்சம் எடுத்துக்கிட்டு மீதி 1 கோடியை எனக்கு இப்போ கொடுக்கலன்னா அப்புறம் உங்கள் மேலே நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது வரும்னு சொல்ல, கொடுத்துக்கோ, யார் வேண்டான்னு சொன்னால் இதனால் பாதிக்கப்பட போகிறது யார், நீ தானே, நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் நாங்கள் கேட்குற பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா உன்னை இந்த பிரச்சனையில மாட்டி விடாமல் நாங்கள் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம், அப்படி இல்லையா உன்னை வந்து போட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி அனாமிகோட அம்மா அப்பா மிரட்டுறாங்க. இதை கேட்ட அனாமிகா அதிர்ந்து போய் நிற்க, என்னையவே மிரட்டுறீங்களா, நான் யாருன்னு தெரிஞ்சு தானே என்னகிட்ட நடிக்க வந்தீங்க அப்படின்னு சொல்ல, எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அனாமிகா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உயிர் மேலே ஆசை இருந்ததுன்னா இப்போவே அந்த பணத்தை எடுத்துட்டு அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஓடுறதுக்கான வழியை பாருங்க, எனக்கு எப்படி சமாளிக்கணுமோ இந்த வீட்டில் என்னால் சமாளிச்சுக்க முடியும், அப்படி இல்லையா என்கிட்ட வந்து பணம் வேணும் அப்படின்னு முன்னாடி வந்து நின்னீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே இருப்பீங்க, இருந்த இடமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதை கேட்ட அவங்களும் கொஞ்ச நேரத்தில் ஃபோனை பேசிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கேயும் ஃபோனை கட் பண்ணிட்டு அனாமிகா உள்ளே வராங்க. உள்ளே வர அனாமிகா அமைதியாக அந்த உட்கார உடனே ராஜலட்சுமி கேட்குறாங்க, என்னம்மா உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ பேசிட்டேன் பெரியத்த அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னாங்க, எப்போ வராங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உங்கள் அம்மா அப்பா கிட்ட நாங்களே பேசணும்னு நினச்சோம், நம்பர் இல்லை, நம்பர் இருந்தால் கொடுக்குறியா, நாங்கள் பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. எதுக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லி அனாமிகா கேட்குறாங்க. அதுக்கு இங்கே வந்து ராஜலட்சுமி சொல்கிறாங்க, இல்லைம்மா அதான் அடுத்த தாலி பறிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, சின்ன சின்ன பரிகார பூஜையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை அப்பாவுக்கு ஒரு இமிடியேட்டான ஒரு அப்பாவுக்கு உடனடியாக ஒரு ஃபோன் கால் வந்தது, அதான் அவங்க உடனடியாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க வெளிநாடு போகிறதுக்கு, அங்கே போயிட்டு அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் மீட்டிங்லாம் இருக்கா, அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்கன்னு சொல்ல, அவ்வளோ அவசரத்தில் என்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்னும் ஒரு வாரம் கூட முழுசாக முடியலை, அதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்புனா என்ன அர்த்தம், அதுவும் இங்கே பாதி வேலை அப்படியே இருக்குது, உனக்கு இந்த தாலி பறித்து கோக்குற வேலை வேற இருக்குது, இதெல்லாம் முடிக்காமல் அவங்க எங்கே கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஆண்டி, நம்மளே இங்கே இருந்து பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா உன்னோட அம்மா அப்பா இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனை நம்ம தனியாக நடத்துறதுன்னு சொல்ல, அப்போ காயத்ரின்னு சொல்லி சித்ரா தேவின்னு எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க.
அப்போ காயத்ரி கேட்குறாங்க, என்ன அனாமிகா உங்கள் அம்மா அப்பா வராமல் எப்படி அதை நடத்த முடியும்? ஏற்கனவே இந்த வீட்டில் 2 ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு, அதை விட கிராண்டாக உனக்கு பண்ணணும்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம், ஆனால் நீ என்னடானா இப்படி பேசிக்கிட்டு இருக்க புரியாமல் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட அனாமிகா உடனே சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே விஜயும் நிற்கிறாங்க பக்கத்தில். அது எப்படி அவங்க அம்மா அப்பா வருவாங்க, அது உண்மையான அம்மா அப்பாவை இருந்தா தானேன்னு சொல்லிட்டு எங்கள் சூர்யா கீழே வர, இதை கேட்ட காயத்ரி என்ன சூர்யா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அது அவங்களுடைய உண்மையான அம்மா அப்பாவாக இருந்தா தானேன்னு சொல்ல எங்கள் அனாமிகாவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியலேன்னு அதிர்ச்சியில் வரைஞ்சு போய் நிற்க, என்ன சூர்யா எதுவுமே புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா? அப்போ அனாமிகாவோட அம்மா அப்பா அவங்க தானே, நீ ஏன் இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு ராஜலட்சுமியை கேட்குறாங்க. நல்லா கேளுங்கக்கா, எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அனாமிகாவும் ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரியே எங்கள் சூர்யாவுக்கு தோணுது போல். அப்பப்போ அவன் நடந்துக்கிற விதம் அப்படித்தான் இருக்குது. எங்கள் மகாவை என்ன சொன்னாலும் சூர்யாவுக்கு கோவம் வருது. ஒரு புருஷனாக அவன் கோவப்படுறதுல தப்பு இல்லை தான், ஆனால் அதே நேரம் அவன் பண்ணுற தப்பையும் அவன் புரிஞ்சுக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்போ பாருங்க அனாமிகாவுக்கு அம்மா அப்பாவே இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல, நான் அப்படி சொல்ல வரல சித்தி, இவ அனாமிகாவுக்கு அம்மா அப்பா இருக்கு, ஆனால் அது உண்மையான அம்மா அப்பா யாருன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவும் பாட்டி கேட்குறாங்க, என்னடா சூர்யா என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே சூர்யா சொல்கிறாங்க, ஆமாம் தாத்தா, அனாமிகாவோட அம்மா அப்பா நம்ம நினச்சிட்டு இருக்க மாதிரி இவங்க 2 பேரும் கிடையாது, அவங்க அம்மா அப்பா யாருன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, இதை கேட்டு ராஜலட்சுமி அதிர்ந்து போகிறாங்க. எனக்கும் மகாவுக்கும் கல்யாணம் ஆன நேரத்தில் அன்னைக்கு அம்மாவாலேயே என்னுடைய கல்யாணத்துக்கு வர முடியாமல் போணுச்சே, ஞாபகம் இருக்கான்னு கேட்க, ஆமான்னு தாத்தா சொல்கிறாங்க. அன்னைக்கு அம்மாவோட அண்ணன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி போனாங்க இல்லையா? ஆமாம் அன்னைக்கு போனாங்க, போன கையோட அப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லி தான் திரும்பி வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா, அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ராஜலட்சுமி சொல்கிறாங்க. இந்த அனாமிகா யார் தெரியுமா, உங்கள் அண்ணனோட பொண்ணு தான் இந்த அனாமிகா அப்படின்னு சொல்ல, இது ராஜலட்சுமிக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, உன் அண்ணன் பொண்ணு தான் இந்த ராஜலட்சுமி. உன் அண்ணனுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆனிச்சு ஞாபகம் இருக்கா? மாமாவோட முதல் மனைவிக்கு பிறந்த பொண்ணு தான் இந்த அனாமிகா. நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும், நம்மளால தான் அவங்க அம்மா இறந்துட்டாங்க நினச்சது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து பத்து எல்லாத்துக்குமே ஒரே வாரிசு வரணும்னு நினச்சா கடைசியில் நம்ம குடும்பத்துக்கு மருமகளாக வர முடியாமல் போயிடுமேன்ற ஒரு பதட்டத்தில் தான் இங்கே வந்துட்டு தான் யாருன்றதை வெளியில் காட்டிக்க கூடாது, முக்கியமாக நம்ம குடும்பத்துக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக முடியாதுன்னு நினச்சிதான் எப்படியோ பிளான் பண்ணி எங்கள் விஜய் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அது மட்டும் இல்லை, நான் இவங்களுக்காக 2 கோடி ரூபா பணமும் கொடுத்துருக்கேன். உண்மையிலேயே இவங்க கடன் பட்டாங்கன்னு நினச்சி நான் 2 கோடி ரூபா பணத்தையும் கொடுத்தேன். ஆனால் அந்த பணத்தை பற்றியும் இப்போதைக்கு தான் அவங்க அம்மா, அதாவது நடிக்க வந்த அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ராஜலட்சுமிக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. உண்மையா சூர்யா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா, இந்த பொண்ணு உன் அண்ணன் பொண்ணு தான், அதுவும் உன் அண்ணனோட முதல் மனைவிக்கு பிறந்த பொண்ணு, மாமா பொண்ணுன்னு சொல்லிக்க கூட முடியாத நிலைமையில தான் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் சூர்யாவும். இந்த விஷயம்ல எப்படி சூர்யா நீங்கள் தாத்தா கேட்க, ஏற்கனவே இங்கே பூஜையில் மகா உட்காரக்கூடாதுன்னு சொல்லி பிரபாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி யார் மூலமாகவும் ஃபோன் பண்ண வச்சதும் இந்த அனாமிகா தான். அந்த ஃபோன் நம்பரை ட்ரேஸ் பண்ணப்போ தான் அந்த ஃபோன் காலுக்கு யார் யார் பண்ணியிருக்கான்ற விஷயமும் தெரிய வந்தது. அனாமிகா நம்பர் கிடச்சிது. அனாமிகா நம்பரை வாட்ச் பண்ண சொன்னேன். இப்போது அனாமிகா யார்கிட்ட கால் பேசிக்கிட்டு இருந்தா வரையும் இப்போதைக்கும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி இங்கே எல்லா முன்னாடியும் போட்டு காட்டுறாங்க. இதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அனாமிகா தானான்ற விஷயம் தெரிஞ்சு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அனாமிகா இந்த குடும்பத்துக்கு வாழ வந்த பொண்ணு இல்லை, நம்ம வாழ்க்கையை கெடுக்க வந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லாருக்குமே பேரதிர்ச்சியாக இருக்குது. இப்போ ராஜலக்ஷ்மிக்கு ஏற்கனவே அந்த குடும்பத்து மேலே வெறுப்பு இருந்ததுனால இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணி இந்த வீட்டுக்கு நுழையணும்னு நினச்சியா, இப்படிப்பட்ட நீ இந்த குடும்பத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இதில் கீழே போய் விழுந்துடுறாங்க அனாமிகா. விஜயுமே எதுவுமே பேசல, அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. என்ன விஜய் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நீ மொத்த குடும்பத்தையுமே ஏமாத்திருக்க, நீ பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தோட தானே வந்திருக்க, என்ன காரணத்துக்காக பழி வாங்க வந்தா சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் எந்த பதிலையுமே அனாமிகா சொல்கிற மாதிரி இல்லை, அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லு, எதுக்காக இந்த குடும்பத்தை பழி வாங்கணும், எதுக்காக வந்த அப்படின்ற உண்மையை சொல்லுன்னு எல்லாருமே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் அனாமிகா சொல்கிறாங்க, போதும் நிறுத்துங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணமே இந்த குடும்பத்தில் இருக்க உங்களை பழி வாங்குறதுக்காக தான் சொல்லி இங்கே வந்துட்டு ராஜலக்ஷ்மி குடும்பத்தை, தனிப்பட்ட குடும்பத்தை, ராஜலக்ஷ்மி அப்புறம் மகா சூர்யா இவங்களை பழி வாங்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஏன் நாங்கள் என்ன பண்ணோன்ற மாதிரி இங்கே வந்துட்டு ராஜலக்ஷ்மி கேட்க, எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா அத்தை, என்னுடைய குடும்பம் இந்த மாதிரி சதஞ்சு போகிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான் காரணம், ஏன் என்னன்னு கூட தெரியாதா உங்களுக்கு, நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல, இவ என்ன பேசுகிறா எதை பற்றி பேசுகிறான்னு கூட தெரியாமல் எங்கள் ராஜலக்ஷ்மி ஆச்சரியத்தில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. நீ எல்லாம் தப்பாக புரிஞ்சிட்ருக்க, உங்கள் குடும்பம் சதஞ்சு போகிறதுக்கு எந்த வகையிலையும் எங்கள் அம்மா காரணமாகவே இருந்திருக்க மாட்டாங்க, நீ இப்படி தவறாக நினச்சிட்டு இப்போ நீ உன்னுடைய வாழ்க்கையை பணைய வச்சு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் இதுதான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சங்கட்டமாகவும் இருக்குது. அதே நேரம் விஜய் நினைக்கும் போது அதே நேரம் எனக்கு மனசும் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்குறாங்க சூர்யா. விஜயாவுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியல. ஆனால் எங்கள் அனாமிகா சொல்கிறாங்க, விஜய் நான் உண்மையாக தான் காதலிக்கிறேன், உண்மையாக காதலிச்சு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன், ஆனால் உங்களை பழி வாங்குறனும் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இப்போ வரையும் இருக்குன்னு சொல்ல, இனிமே அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோட இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது அனாமிகான்னு எங்கள் விஜய் அதிரடியான ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியாத அனாமிகா ரொம்ப ஆச்சரியத்தோட விஜயை பார்க்க விஜய் சொல்கிறாங்க, என் பெரியம்மாவையும் என் பெரியம்மா குடும்பத்தில் இருக்க என் அண்ணனையும் நீ பழி வாங்கணும்னு நினச்சினா அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோட இந்த வீட்டில் நீ வாழ முடியாது, இப்போவே இந்த நிமிஷமே என் கண்ணு முன்னாடி நிற்காத, இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன காரணம்னு கூட கேட்டுக்காம நீ இப்படி உன் அண்ணனுக்கும் உன் பெரியம்மாவுக்கும் சப்போர்ட் பண்ணி நிற்கிறியேன்னு சொல்லி கேட்க, நீ என்ன காரணம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனநிலைமையில நான் இல்லை. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் என் பெரியம்மாவையும் பார்த்துட்டு இருக்கேன், பெரியப்பா அண்ணன் எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க எல்லாரும் எப்படிப்பட்டவங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கப்போ நீ சொல்கிற காரணத்தை என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ ஏதாவது தவறாக நினச்சிக்கிட்டு இங்கே வந்து பழி வாங்கணுங்கிறதுக்காக என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஆனால் உண்மையாக காதலிச்ச என்னையும் நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் பயங்கரமாக கோவப்படுறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் ஒரு கெட்ட எண்ணத்தோட இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது, இப்போவே இந்த நிமிஷமே வெளியில் போகணும்னு சொல்லி கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளி விடுறாங்க அனாமிகா. அனாமிகா வெளியில் போய் விழுக, நீ கூட என்னை புரிஞ்சுக்கல விஜய்னு சொல்ல, உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு முடிவெடுத்து இப்போ உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில் தள்ளி விடுறேன், முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி எங்கே பிடிச்சி வெளியிலையும் தள்ளி விட்டுறாங்க. அனாமிகா வேற வழி இல்லாமல் அங்கே வாசலை நின்றுட்டு இருக்க மகா வந்து கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் விஜய் எனக்காக உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் அண்ணி, இதுக்கப்புறம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, நீங்கள் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கீங்க, அது எல்லாத்தையுமே சொல்லியுமே உங்களை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க இவெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது, இப்போவே இந்த நிமிஷமே அவன் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகட்டும், அவன் இங்கே இருக்கிறதுக்கு தகுதியான ஆள் கிடையாதுன்னு சொல்லி திரும்பவும் விஜய் சொல்லிடுறாங்க. இங்கே யாரும் எதுவுமே பேசாமல் உள்ளே போக விஜய் வந்து எல்லாரையும் உள்ளே கூட்டியாந்து விட்டுட்டு கதவையும் சாத்திடுறாங்க. எங்கள் அனாமிகா வேற வழி இல்லாமல் வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க.